எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது அரிசியில் வண்டு புழு பூச்சி வராத அளவுக்கு ஒரு சூப்பரான tips தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் அரிசி எடுக்கும் பாத்திரத்தில் 3 வரமிளகாவை சேர்த்துக்கங்க. அதில் மேலே கொஞ்சமாக அரிசியை சேர்த்துக்கங்க. நீங்கள் நீட்ட மிளகாவாக இருந்தாலும் பரவாயில்ல, குண்டு மிளகாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட இந்த பார்த்திங்கன்னா வேப்பலைங்க, இதில் 2 கொத்து எடுத்துக்கிறேன். அதை அப்படியே ஒரு வெள்ளை துணியில் சுற்றி விட்டுக்கங்க. இதை நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா அரிசியில் வீணாகிடும். அதனால இதே மாதிரி ஒரு வெள்ளை துணியில் சேர்த்து ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கங்க. இதை அப்படியே அரிசியில் அடியில் சேர்த்து அது மேலே நீங்கள் அரிசியை சேர்த்துக்கங்க. இதே மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ இது மேலே கொஞ்சமாக அரிசியை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே மூடி விட்டுருங்க. எப்போதும் அது உள்ளரே இருக்கும், எதுவும் ஆகாது. அது போலவே இன்னொரு tips பாருங்கள். பிரிஞ்சி இலையை அதில் அடியில் சேர்த்துட்டிங்கன்னா இதுக்கும் உங்களுக்கு வராதுங்க. அடுத்த tips என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப குச்சிங்க. இதை 4 குச்சாக நான் உடச்சிருக்கேன். இது பச்சையாக இருக்குது, காஞ்சதாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்கள் அரிசியில் குத்தி விட்டுக்கங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பாஸ்மதி, ரேஷன் அரிசி, சாப்பாட்டு அரிசி எல்லாத்துக்குமே நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயும் நீங்கள் அரிசியை சேர்த்துக்கணும். இப்போ அதே மாதிரி ஒரு வெள்ளை துணியில் 10 கிராம்பு 5 ஏலக்காவை சேர்த்து இதே மாதிரி நல்லா மடித்து விட்டு இதுலேயும் ரப்பர் பேண்டை சுற்றி விட்டு அதில் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வண்டு பூச்சி எதுவும் வராதுங்க. இதை நீங்கள் சுகரில் கூட சேர்த்தாலும் உங்களுக்கு எறும்பும் வராதுங்க. இந்த மாதிரி நிறைய tips நம்ம சேனலில் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.